வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய மொழியை பற்றி, நம்முடைய மாநிலத்தை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம். இதே மாதிரி நம்முடைய நாட்டை பற்றியும் நிச்சயமாக பேச வேண்டும். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழ் புலவர் வந்து பாடியிருக்கிறார். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்முடைய நாட்டுடைய வரலாற்றை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஆனால் முதல்ல சில உண்மைகள் கேட்கறதுக்கு அதிசயமாக இருக்கும். நமக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. அப்போ என்ன வந்தது? இந்தியாங்கிற ஒரு நாடு வந்தது. இந்தியாங்கிற நாடுக்கு சுதந்திரம் கிடைச்சது. உண்மையா? இல்லை, இந்தியா என்கிற நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. இன்று உள்ள இந்திய நிலப்பரப்புக்குள் இருந்த எல்லாவற்றிற்கும் சேர்த்து வெள்ளையர்கள் வெளியேறினார்கள். இந்த நாட்டிலிருந்து இறுதியாக இந்த நாட்டை ஆக்கிரமித்திருந்த வெள்ளையர்கள் வெளியேறினார்கள். அப்போ இந்தியாவில் வந்து மூணு வகையான இந்தியா இருந்தது. இது பல பேருக்கு தெரியாது. பிரிட்டிஷ் இந்தியா, இப்போ மெட்ராஸ் பிரசிடென்சின்னு அந்த காலத்தில் வந்து மூணே மூணு ராஜதானின்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சி, பாம்பே பிரசிடென்சி, பெங்க கல்கட்டா பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. தலைநகரை வச்சு சொன்னாங்க. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரிசாவில் உள்ள கஞ்சம் மாவட்டத்து வரைக்கும் மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ளே தான் இருந்தது ஆங்கிலேயர் ஆட்சியில். அது இல்லாமல் இருந்தது. அந்த பக்கம் கேரளத்தில் வந்து திருவாங்கூர் மகாராஜாவுடைய நாடு வந்து தனியாக இருந்தது. மைசூர் மகாராஜாவுடைய நாடு த தனியாக இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ளே புதுக்கோட்டை சமஸ்தானம் வந்து தனியாக இருந்தது, சின்னதாக. இது தவிர வேறு எல்லாமே வந்து பிரிட்டிஷ் இந்தியா. ஆனால் இன்று மத்திய பிரதேசம் என்று நாம் கூறுகின்ற மாநிலம், உத்திய உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேஷ் போன்ற பல மா மாநிலங்களில் அன்று வெள்ளையர் ஆட்சி நடைபெறவில்லை, சுதேசி மன்னர்கள் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. இது ரெண்டாவது இந்தியா. மூணாவது இந்தியா ட்ரைபல் இந்தியா. இந்த நாகாலாண்டு, மணிப்பூர், திரிபுரா, இந்த அஸ்ஸாமில் பெரும்பகுதி, இதுல எல்லாம் மிசோரம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அந்தந்த ட்ரைபல்ஸ் வந்து அவங்களுடைய தன்னாட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதில் வந்து பிரிட்டிஷ்காரங்க தலையிட்டதே இல்லை. அங்கே ஒருத்தர் ஒருத்தர் போட்டு வச்சுருப்பாங்க அதிகாரியாக. வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த அதிகாரிகிட்ட வந்து இந்த ட்ரைபல் லீடர்ஸ் ஒரு நூறு ட்ரைபல் குரூப் இருப்பாங்க. ஏன்னா மலை மலைப்பகுதியில் வந்து போக்குவரத்து வசதி அதிகமாக இல்லாத நேரத்தில் அவங்கவுங்களுடைய பிரதேசங்களுக்குள்ளே சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. நம்ம பாரியை பற்றி சொல்லுவோமே, பாரியை வந்து பரம்பு நாட்டு பரம்பு மலையின் சொந்தக்காரனான பாரியை வந்து ஏன் மூவேந்தர்களும் படையெடுத்துட்டு போனாங்க புறமேல? அவனை ஏன் அவங்களால வந்து வெற்றி கொள்ள முடியலை? ஏன்னா it was a self sufficient state. மலையில் வந்து தேனும் தினைமாவும் சுனை நீரும் கிடைச்சது. அதனால் அவங்கள வந்து முற்றுகையிட்டு அவங்கள பட்டினி போட முடியாது. அது மாதிரி இந்த மலைவாழ் ப ஜனங்கள்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானதை அந்தந்த இடங்கள்லேருந்தே பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வருஷத்துக்கு ஒருக்க அந்த முந்நூறு நானூறு ட்ரைபல் குரூப்ஸ் வந்து வருவாங்க. பிரிட்டிஷ் அரசுடைய அதிகாரிகிட்ட வந்து ஒரு சின்ன கோழி, நாலு முட்டை அல்லது ஒரு ஆட்டுக்குட்டி இது மாதிரி பரிசு கொடுப்பாங்க. இவர் அவங்களுக்கு பெரிய விருந்து, அவங்க கொடுத்தது போல் பத்து மடங்கு பெரிய விருந்து வைப்பார். எதனால?
நீங்கள் என்னுடைய இறையாண்மையை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்பதற்கு அடையாளமாக எனக்கு நீங்கள் இந்த பரிசை கொடுத்திருக்கிறீர்கள்னு இவராக கற்பிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட சொல்லுவார். அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஒரு கோழி கொடுத்தேன் போயிட்டு வரேன்ப்பா, அடுத்து எங்கள் நாட்டை நாங்களே ஆண்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் மூணு இந்தியாக்கள் இருந்தன. British India, Swadeshi Kings India, tribal India. இந்த மூணு இந்தியாவும் எப்படி சேர்ந்தது, அதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் யார், இதையெல்லாம் பற்றி இனிமே வருகிற நாட்களில் நாம் பேசுவோம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனியும் தொடர்வோம். வணக்கம்.